எப்ப பாரு இந்த உலகத்துல இதே பேச்சுதான். ஆனா பொண்ணா அவங்களுக்கு கல்யாணமா, பிறகு குழந்தை பிறந்து அது வளர்ந்து அதுக்கு கல்யாணமா. சே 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 சே, எனக்கு எதுவுமே பிடிக்கல.
அக்கா, ஏன் எதுலயுமே ஆசை இல்லாம பேசுது?
ஆசையா? அது வரக்கூடாதே. ஆசை சனிக்கிழமை ஒரு இடத்துக்கு வந்தா ஆபத்து ஞாயிற்றுக்கிழமை வரப்போகுதுன்னு அர்த்தம். இது வரைக்கும் தெரியலன்னாலும் இனிமே தெரிஞ்சுக்கோ. ஆமா. ஏன் தான் இந்த அம்மா கல்யாணம் கல்யாணம்னு என்ன தொந்தரவுப்படுத்தாளோ? எனக்கு தான் பிடிக்கல.
பெரியவங்க சொன்னா கேட்கணுமா? அபிராமி, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாம் வந்துட்டாங்கம்மா.
இது எதுக்குமா?
இது நம்ம சம்பிரதாயம்மா.
பெரிய இடத்துல சம்பந்தம் வச்சுக்க போறத நினைச்சு எங்களுக்கு சந்தோஷம் தான்.
எனக்கு சந்தோஷம் தான்.
காயாத கானகத்தே நின்றுலாவுணர்காரிகையே மேயாத மான் மேயாத மான்.
எப்படி யார் எதை ரசிக்கிறாங்களோ அதை வச்சு அவங்களுடைய குணத்தை சொல்லிடலாம். அதனால இப்போ பொண்ணுகிட்ட சில கேள்விகள் கேட்க போறேன். ஏம்மா, தெய்வங்கள்லயே பிடித்தமான தெய்வம் உனக்கு எது?
பத்ரகாளி,
உனக்கு பிடித்தமான பூ எது?
செவ்வரளிப்பூ,
உனக்கு விருப்பமான மரம் எது?
வேப்ப மரம்,
சரி, உனக்கு விருப்பமான ஊரு?
திருக்கடவூர்,
நான் ஒரு பெரிய கர்நாடக சங்கீத வித்வான், அதனாலதான் கேக்குறேன். உனக்கு பிடித்தமான இசை எது?
உடுக்க பம்ப.
கல்யாணமாகி நம்ம தாம்பத்திய வாழ்க்கையில எனக்கு கோபம் வந்து உன் கன்னத்துல நான் பலார் பலார்னு அரைஞ்சேன்னு வச்சுக்கோ, அப்ப நீ என்ன செய்வ?
என்ன செய்வேனா?
இந்த வீட்டு சம்பந்தமே வேண்டாம், போடா போடா.
அபிராமி, என் எண்ணத்துல மண்ணள்ளி போட்டுட்டியம்மா. எப்போ நீ வீடு விளக்கமா ஆக போற? உன்னை பத்தி நான் ஆசைப்பட்டதெல்லாம் எப்ப நிறைவேற போகுது?
எனக்கு தான் பிடிக்கலையே, என்னை ஏமா தொந்தரவு பண்ற?
ஐயோ தெய்வமே, என்ன விட்டுடு, என்ன விட்டுடு பாவி. ஐயோ தெய்வமே, கடவுளே, ஐயோ பகவானே, என்ன விட்டுடு. முடியாது, முடியாது பாவி, நாசமா போ, என்ன விட்டுடு.
ஓடாதே, நில், நான் சொல்வதை கேள், பயப்படாதே, சொல்வதை கேள், என்னிடமிருந்து நீ தப்ப முடியாது.
ஐயோ நீலமேகம்,
மரியாதை அவளை விட்டுடு, இல்லைன்னா உன்னை கொன்னுடுவேன்.
<laughs> இந்த கள்ளி மலரை பற்றி அந்த பாரிஜாத மலர் கவலைப்பட தேவையில்லை. நான் கொடுத்தனுப்பிய உரிமையை நீ எடுத்து வந்திருந்தால் இப்படி என்னை கண்டிக்கும் உரிமையும் உனக்கு இருந்திருக்கும். விரும்பியது கிடைக்கவில்லையே என்று கிடைத்ததை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். இதில் நீ குறுக்கிடாதே.
பாம்பை நகைன்னு பரமசிவன் சூடி இருக்கலாம், பாவி உனக்கந்த ஆசை வரலாமா?
நான் நெருப்பு.
இந்த மாதிரி காட்டுத்தீ எங்க பத்தி எரிஞ்சாலும் அதை நான் ஊதிய அணைச்சிடுவேன். ஜாக்கிரதை. நீ வாமா.
அபிராமி, இருவரும் எங்கே இருந்தீர்கள்? இங்கேயா இருந்தீர்கள்? கண்ணை மூடிக்கிட்டு இருந்தோம், காதை பொத்திக்கிட்டு இருந்தோம். இருவருமே பிழைத்துக் கொள்வீர்கள். டேய் மது, நான் பதவிக்கு வந்தால் நீ தானடா மந்திரி, நீ சேனாதிபதி.
நன்றி.
நன்றி.
குதிரை சேவான தயார் பண்றா. என் கண்ணு அபிராமி, உன்னை பொண்ணு பார்க்க இன்னைக்கு ராஜாராணி எல்லாம் வரப்போறாங்க. நான் சொன்னபடி நடந்துக்கமா. நம்ம வீட்டுல இன்னைக்கு வாங்கின பூமாலையாவது பயன்படுறாப்புல நடந்துக்கமா.
சரி சரி, இப்படி உட்கார் நாகமே. இப்போ நீ தான் மாப்பிள்ளையா, என்ன பொண்ணு பார்க்க வந்திருக்கியா? அம்மா சொன்ன அஞ்சு அறிவுரைய நான் இப்போ உன் முன்ன நடத்தி காட்ட போறேன்.
சரி.
முதல்ல அம்மா என்ன சொன்னா? ஆ, முத்துற நெல் கதிர் மாதிரி தலை குனியணும்னு சொன்னாங்க. சரிதானா?
ஆ சரி.
அடுத்தது பூமியும் நோகாதபடி மெதுவா நடக்கணும்னு சொன்னாங்க. நடக்கேன் பாரு. நோலியே.
ஆ சரி சரி, நோகல.
அப்புறம் பெரியவங்களுக்கெல்லாம் நமஸ்காரம் பண்ணணும்னு சொன்னாங்க.
ஆ இதோ சரி.
அடுத்தது அவங்க ஏதாவது கேட்டா ஒரு வார்த்தை அரை வார்த்தை தான் பேசணும்னாங்க. அவங்க என்ன கேட்பாங்க? நீ கேள்வி.
பெண்ணே, உன் பேர் என்ன?
ராமி.
என்ன அறவார்த்தை சொல்லுத?
ஒரு வார்த்தை அரை வார்த்தைன்னு தானே அம்மா சொன்னாங்க. அதனாலதான் என் பேர்ல பாதிய சொன்னேன்.
உனக்கு எது பிடிக்கும்?
ஆட்டம்.
என்ன ஆட்டம்?
பேயாட்டம்.
உனக்கு எது பிடிக்காது?
கல்யாணம்.
கல்யாண மாப்பிள்ளை கிட்ட இத போய் சொல்ல போறியா?
சொன்ன என்னடி, அவன் பெரிய கொம்பனா, தலையை சீவிடுவானா? கடைசி அம்மா என்னமோ சொன்னாங்களே, ஆ, வரப்போற மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்கான்னு கடைக்கண்ணால பாக்கணும்னு சொன்னாங்க. பாக்கேன் பாருடி.
ஐயோ, இது கடைக்கண் இல்ல, முழுக்கண்ணு.
சரிதான் போடி, என்னால அவ்வளவுதான் இயலும்.
எப்படியோ அபிராமி கல்யாணம் என்னாலதான் நடக்கணும்னு இருக்குது பாரு. நான் ஒரு காரியத்துல இறங்க மாட்டேன், இறங்கிட்டேன்.
அம்புடுதான்.
அதான்
மன்னா, மாப்பிள்ளை வருகிறார்.
என்ன
எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. நான் பெரிய பரம்பரையைச் சேர்ந்தவன். ஆகவே அவள் வாழ்க்கையிலே எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று முதலிலேயே சொல்லிவிடுகிறேன். அதாவது தாயைப் போல அன்பாக இருக்க வேண்டும், தாதியைப் போல பணிவிடைகள் செய்ய வேண்டும். எனக்கு அறிவுரை தரும் போது அமைச்சராகவும் பொறுமையிலே பூமாதேவியாகவும் இருக்க வேண்டும். கடைசியாக முக்கியமாக சயன அறையிலே ஒரு வேசியைப் போல ஈரத்தோடு வேண்டும்.
அபிராமி, எனக்கும் காலம் வரும், பார்த்துக் கொள்கிறேன் உன்னை.
போடா, போங்க எல்லாரும், போங்க போங்க.
என்னக்கா நீ அம்மா இப்படி சொல்லி இந்த சம்மதத்தை கெடுத்துட்டியே?
நான் என்ன செய்ய, அவங்க ஆழ்மாநாட்டு செஞ்சிருந்தாங்களே, எனக்கு வந்த கோபத்துக்கு நான் காளியா மாறி அவனை கொன்னு கொடல உருவி மாலையா போட்டிருப்பேன்.
பாருக்கா, உன்னை பார்க்கவே பிடிக்காம அம்மா கோவத்தோட உள்ள போயிட்டாங்க.
அதெல்லாம் இல்லடி, அம்மா சீக்கிரமா ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க பாரு.
என்னக்கா?
மந்திரியோட மனைவியாச்சே, எனக்கு கல்யாண யோகம் இல்லைங்கிறது அவளுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால சீக்கிரமா உனக்கு ஒரு சம்மந்தம் ஏற்பாடு பண்ணிடுவா. ஆக நம்ம வீட்டுல மேல சத்தம் கேட்க போகுது, ஊர்வலம் புறப்பட போகுது. பாபா அம்மாட்டு போல. அம்மோ என்ன மன்னிச்சிருமா, அந்த ஆளு என்ன வார்த்தை சொல்லிட்டான் கேட்டியா? என்னால பொறுத்துக்க முடியல, அதான் விரட்டிட்டேன். அது இருக்கட்டும், ஒண்ணு செய்வோம். என்னுடைய பொண்ணு பொருள் நகை எல்லாத்தையும் தங்கச்சி கொடுத்து கல்யாணம் செஞ்சு வச்சிடுவோம். நான் என்னைக்கும் உன் பொண்ணா இங்கேயே இருந்துட்டு போறேன். இவ்வளவு சொல்றேன், நீ என் கூட பேச மாட்டேங்க. நல்ல வீடுமா நம்ம வீடு. அம்மா அம்மா, எங்க அம்மா இல்ல.
என் கண்ணு அபிராமி, உன்னை பொண்ணு பார்க்க இன்னைக்கு ராஜாராணி எல்லாம் வரப்போறாங்க. நான் சொன்னபடி நடந்துக்கமா. நம்ம வீட்டுல இன்னைக்கு வாங்கின பூமாலையாவது பயன்படுறாப்புல நடந்துக்கமா.